இன்னைக்கு வந்து திருக்குறள்ல நட்பு ஆராய்தல் என்ற அதிகாரத்துல இருந்து 2 திருக்குறள் பார்க்க போறோம். இதுல முதல் திருக்குறள் பார்த்தீங்கன்னா, நாடாது நட்டலின் கேடில்லை நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு அப்படின்னு இருக்கு. அதாவது நம்ம வாழ்க்கையில வந்து நண்பர்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்கள். நிறைய இடத்துல வந்து உன் நண்பரை பற்றி சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதனால எந்த ஒரு நம்ம நட்பு கொள்ள வேண்டிய நண்பர்களிடம் ஆராய்ச்சி செய்து நட்பு கொள்ள வேண்டும். அதற்காக முன்னாடியே நம்ம வந்து நேர்முக தேர்வுலாம் வைக்க முடியாது. இருந்தாலும் கூட ஒருத்தவர் எப்படி இருப்பார், நம்ம நண்பர்கள் எப்படி இருப்பாங்க, ஏன்னா நம்மளுடைய மனத்துக்கும் நம்மளுடைய செயலுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய நண்பர்களும் அமைவாங்க. அதையே ஏற்ற மாதிரி சரியா நம்ம வந்து தேர்ந்தெடுத்து அவர்களை நட்பு கொள்ள வேண்டும். அப்படி நட்பு கொள்ளவில்லை என்றால் உங்களுக்கு காலமெல்லாம் துன்பம் வரும் அப்படின்றதான் அவர் சொல்லுவார். நம்ம நட்பு கொள்ள வேண்டிய நண்பர்கள் வந்து ரொம்ப சிறப்பானவர்கள், சிறந்த தகுதியுள்ளவர்கள் அப்படின்றது இல்லாம வேற எந்த சிக்கலுக்கும் கொண்டு செல்லாதவர்கள் அப்படின்றத நம்ம அறிஞ்சுக்கணும். அதற்காக நம்ம ஆராய்ச்சி செய்துதான் நட்பு கொள்ள வேண்டும் அப்படின்றத அவர் சொல்லியிருப்பாரு. ரெண்டாவது திருக்குறள்ல ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கலைமுறை தான் சாம் துயரம் தரும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது ஒருவனுடைய நட்பானது அவன் ஒருத்தவன்கிட்ட போய் நட்பு கொள்றப்போ அவனுடைய குணம் பத்தி தெரிஞ்சிருக்கணும், செயல் பத்தி தெரிஞ்சிருக்கணும், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நட்பு கொள்றப்ப எந்த பிரச்சனையும் வராது. ஒருவேளை அந்த மாதிரி ஆராய்ச்சி செய்யாமல் நீங்க நட்பு கொண்டால் நம்ம சாகுறதுக்கப்போ வரக்கூடிய துன்பங்கள் நிறைய நீங்க சந்திக்க வேண்டியிருக்கும். எப்பயோ நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் இதுவும் ஒரு காரணமாக அமையும். ஏன்னா நிறைய இப்ப வந்து நம்ம மாணவர்கள் பருவத்துல பாக்குறப்போ நண்பர்கள்னால ரொம்ப சிறந்தவர்கள் கூட வேற மாதிரி ஒரு தவறான பாதைக்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். நல்ல நண்பர்களா இருந்தா நீங்க கூட இருக்கிறவங்க தவறு செய்யறப்பையும் அதை வந்து நீங்க அவங்கள திருத்துறதுக்கான முயற்சியை வந்து எடுத்துக்கணும். ஏதாவது ஒரு வகையில எடுத்துக்கணும். அவங்கள வந்து நம்ம சொல்லிக் கொடுக்க போறோம், அவங்கள மாட்டி விட போறோம் அப்படின்றதெல்லாம் நினைக்க கூடாது. கண்டிப்பா நம்ம கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நல்ல சிந்தனை உள்ளவர்களா இருக்கணும். நம்மளும் சிந்தனை இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியா ரொம்ப சந்தோஷமா என்னென்ன பயணிக்கணுமோ அப்படி எல்லாமே இருக்கலாம். ஆனாலும் கூட வேற தவறான பாதைக்கு இட்டு செல்பவர்களாக நண்பர்கள் இருந்தால் அதை நம்ம தவிர்க்க வேண்டியது நம்மளுடைய ஒவ்வொருவருடைய மாணவர்களான ஒருத்தவங்களுக்கும் கடமை இருக்கிறது. அதனால் நாம் வந்து நட்பை வந்து ஆராய்ச்சி செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் வள்ளுவர் சொல்ல வருகிறார். நன்றி.